கரோனா காலத்துல தினம் சாப்பிட வேண்டிய ஒரு பொருள்னு நம்பர் 1 எழுதுனீங்கன்னா அது நெல்லிக்காய் தான். ஏன்னா நெல்லிக்காய் வந்து வெறும் விட்டமின் சியோட சோர்ஸ் மட்டும் இல்ல. நெல்லிக்காய் வந்து நான் முதல்ல பேசுவோம் சொன்னேன் இம்யூனோசெனன்ஸ்னு, அதாவது வயோதிகத்துல படிப்படியா குறையக்கூடிய இம்யூனிட்டிய வந்து நீக்கி அந்த அந்த தன்மையை நீக்கி எதிர்ப்பாற்றலை தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பெரிய நெல்லிக்காய். அதனாலதான் அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்ததுங்கிறது வெறும் அன்பின் அடையாளமோ நட்பின் அடையாளமோ இல்ல தமிழ் மூதாட்டியை உயர்த்த வேண்டிய ஒரு அடையாளம் மட்டும் இல்ல. அவர்கள் முதியவர்கள், அந்த அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய, நான் இளைஞன், எனக்கு கிடைச்சதை விட அந்த அம்மாவுக்கு கொடுத்தா இன்னும் அவர்கள் நெடுநாள் வாழ்வாங்க, நெடுநாள் தமிழ் சமூகம் நன்றாக இருக்கும் என்று நினைத்து அவங்களுடைய லாஞ்சிட்டிவிட்டியை கூட்டணும்னு கொடுத்த கனிதான் நெல்லிக்காய். இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க, 3000 வருஷமா நெல்லிக்காய் நம் தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு. நாவல் பழம் 2000 வருஷமா நம்ம நாவலை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனா நெல்லிக்காய்.